சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளைக்கு ஒரு முக்கியமான ஒரு கேஸ் வந்திருக்கு. அந்த கேஸுடைய அப்சர்வேஷனில் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டான் சாமி அவருக்கு வந்து ஒரு நினைவு தூண் இது பண்ணுறாங்க. அது ஒரு ப்ரைவேட் லேண்டில் தான் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் அதுக்கு எதிர்ப்பு இருந்தது, பிறகு கோர்ட்டு வந்து அனுமதி வழங்கிடுச்சுன்னு வச்சுங்க. அவருக்கு ஏன்னா அவர் வந்து காட்டுதான் ட்ரைபலுக்காக அவர் பாடுபட்டார் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னால் கூட அதை ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறார் ஜட்ஜு. அவர் ஊப்பா சட்டத்திலும் உள்ளே கைது செய்யப்பட்டவர். அப்படிப்பட்ட ஆளுக்கு நினைவு தூண் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப மேனேஜிங் ட்ரஸ்டி, யாருடைய மேனேஜிங் ட்ரஸ்டினா தன்னரசு கள்ளர் நாடு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு இருக்கு. அதில் வந்து சிவ கலைமணி அம்பலம் அப்படிங்கிறார். அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட அந்த ஒரு நிகழ்வை பற்றி அது சம்பந்தமாக ஒரு நினைவு தூணை எழுப்பணும் அப்படின்னு இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர், கோட்டா அந்த இதில் இருக்கக்கூடிய பிடிஓ, ஆர்டிஓ இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இதுக்கு அனுமதிக்க முடியாதுன்னு. அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்னு ஒரு காரணம் சொல்லிட்டீங்க. அதற்கு வந்து ஒரு அப்சர்வேஷனும் நீதிபதியும் சொல்கிறாரு. 1905க்கு பிறகு தான் சுதந்திர போராட்டங்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய விஷயம். நீங்கள் அந்த வழக்கம் முழுசாக பார்த்துருப்பீங்க. மிக அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லி ஸ்டான்சாமிக்கே நீங்கள் கொடுப்பீங்கன்னா, நம்ம அப்படி தான் அதை ப்ரொனன்சியேஷன் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்லியிருக்கதே அப்படித்தானே.
ஸ்டான்சாமிக்கே கொடுப்பீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகத்துக்காக அவர் கேட்குறாரு, இதில் கொடுப்பதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் அனுமதி கொடுக்கலாம், அது எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீதிபதிக்கு பாராட்டு. நீதிபதி யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
திருப்பரங்குன்றத்திற்கு தீபம்,
அதே நீதிபதி தான். அவருக்கு தான் இந்த மாதிரி சொல்லக்கூடிய தைரியம் ஜிஆர் சாமிநாதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஸ்டான்சாமி யார்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இந்த தமிழ்நாட்டில் தான் இந்த பாதிரிகள் நன்சு நிறைய, நன்சு கேரளாலேருந்து, பாதிரி தமிழ்நாட்டிலேருந்து. ஆப்கானிஸ்தானுக்கு போய் லொல்லு போட்டவன் நம்ம தமிழ்நாட்டு பாதிரி தான்.
சிவகங்கையை சேர்ந்தவர் அலெக்ஸ் ஃப்ரேம் இருக்கும்.
சிவகங்கை கவர்னர் அலெக்ஸ் நாம தான், மோடி அரசு தான் காப்பாற்றி கொண்டு வந்தது. ஸ்டான்சாமி தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆனால் இவர் டிரைவருக்கு வேலை பார்த்ததை விட டிரைபலுக்கு வேலை பார்ப்பதாக சொல்லி கன்வர்ஷன் பண்ணதுதான் அதிகம். சரி, எதுக்கு உள்ள போனாரு? பீமா கோரேகான் விஷயத்துல உள்ள போனார். பீமா கோரேகான் கலவரத்தை பண்ணது யாரு? அர்பன் நக்சல் பண்ணார்கள். யார் இந்த அர்பன் நக்சல் எழுத்தாளர்களோ அவங்க பண்ணாங்க. அவங்களுடைய கம்ப்யூட்டர்கள் எல்லாம் அவருடைய மெயில் எல்லாம் செக் பண்ணி அந்த மெயிலில் மோடியை கொல்வதற்கு கூட திட்டம் போடப்பட்டிருந்ததுன்னு தெரிஞ்சு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இவருக்கு உள்ள போன உடனே பார்க்கின்சன் நோய் வந்து இவருக்கு பெயில் கேட்டு பெயில் அரசாங்கம் கொடுக்காமல், ஏன்னா ஒருத்தனுடைய நோய்ங்கிறத விட அரசாங்கம் சொல்லிடுது நான் கவனிச்சுக்கிறேன், கவனிக்க வேண்டியது என்னுடைய இதுன்னு சொல்லிட்டா அந்த நோய்க்கு உட்பட்டு ஜெயிலையே இறந்து போற ஒரு ஆள் ஸ்டான்சாமி.
அரசாங்கத்தால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு மதமாற்றம் செய்வதை தொழிலாக வைத்திருந்த ஒரு நபருக்கு நீங்க வந்து ஒரு தனி இடத்தில் நினைவிடம் வைப்பதற்கு இதுவும் தூண் தான்.
ம்
இன்னொரு வகையில் இன்னொரு தூண், நினைவு தூண் வைப்பதற்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீர்கள் என்றால், கள்ளர் சமுதாயம் பிரிட்டிஷ்காரனை ஓட ஓட விரட்டி இருக்கிறதே, அந்த விரட்டினவர்களுக்கு, அதனால் பாதிக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒரு நினைவு சின்னம் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
ம்
நியாயம் தானே? நாங்க என்ன சொல்றோம், இந்த நாடு அதுலயும் சொல்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, தமிழ்நாடு சுதந்திர போராட்டத்தில் முன்னணியில் இருந்த மாநிலம்ங்கிற வார்த்தையை அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டார் அவர். நீங்க ஏதோ நாங்க திராவிடியன், நாங்க அந்த நாங்க இந்தியாவை ஏத்துக்கல, இந்த கதையெல்லாம் இங்க சொல்லாத அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லுகிறார்.
இது திருப்பரங்குன்றத்தோடய சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த கள்ளர் அந்த படை எதற்காக போரிட்டாங்கிறதையும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார்.
சார், திருமோகூர் கோயில்ல, அதாவது நீங்க ஒத்தக்கடை இருக்கு, ஒத்தக்கடையிலேருந்து இந்த பக்கம் நீங்க உள்ள வந்தீங்கன்னா திருமோகூர் இருக்கு. திருமோகூர் கோயில்ல அந்த காளமேக பெருமாள், மோகனவல்லி தாயார், அங்க இருக்கிற சக்கரத்தாழ்வாருக்காக அங்க போகக்கூடியவர்கள் அதிகம். நீங்க இன்னும் சொல்றதா இருந்தா இந்த பக்கம் திருமோகூர், அந்த பக்கம் ஒரு யானைக்கல் பக்கத்துல வந்து ஒரு நரசிம்மர் கோயில், இது எல்லாமே மூக்க அழகிரி ரொம்ப
அழகிரி யோக நரசிம்மர் தான் அவர் அடிக்கடி பார்ப்பார் அப்படிம்பாங்க.
அவர் பார்ப்பார். என்ன அப்படி இருந்த இதுதான் அந்த கோயில். நான் அரசியலுக்குள்ள போகவில்லை, அந்த கோயில் சக்கரத்தாழ்வாருக்காக உள்ள கோயில். என்ன காளமேக பெருமாள் இருந்தாலும் கூட, அப்போ அந்த கோயில்ல உள்ள உலோகங்களை, சிலைகளை திருடிட்டு போன பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து கள்ளர் சமுதாயம் போராடியதை நினைவுக்காக
போராடி அவர்கள் மீட்டுறாங்க, அவங்கள அடிச்சு விரட்டிட்டு அந்த
சார் மீட்டுறாங்க. திருப்பரங்குன்றம் அதே கதை தான், முத்துமகன் குட்டி கதை. இதே வந்தவனை ஓட ஓட மாளிகை போற ஓட ஓடன்னு விரட்டின கதை, ஸ்ரீரங்கம் கதை. அது பிரிட்டிஷ்காரனும் கொள்ளையடித்தார் என்பதை வரலாற்றில் பதிவு செய்கிறோம். அதாவது இந்து கோயிலை நீங்க சார், வேதபுரீஸ்வரர் கோயில் பாண்டிச்சேரி யார் கொள்ளையடிச்சார்? கிறிஸ்தவன் தானே, இல்லைன்னு சொல்லுவீங்களா? அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அது வந்து முகலாயர்கள் மட்டும் பண்ணலை, இஸ்லாமியர்கள் மட்டும் பண்ணலை, கிறிஸ்தவர்களும் பண்ணினார்கள்ங்கிறது இருக்காடு. அப்ப நீங்க அந்த இடத்துல நினைவு சின்னம் வந்துட்டா தெரிஞ்சிருமே, இவனும் கொள்ளையடிச்சாங்கிறது தெரிஞ்சிருமே.
மேபி அந்த எதிர்ப்புக்கு வந்து சட்ட ரீதியாக அந்த விஷயங்கள்லாம் சொல்லணும். மெயின் வந்து இதுதான் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா சார், நீங்க ஒரே அடியா கொள்ளையடிச்சதெல்லாம் இஸ்லாமியர் மட்டும்தான், கிறிஸ்தவர்கள் கொள்ளையே அடிக்கவில்லை அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்கன்னு ஒரு இடத்துல வருது.
சார் எப்படி கொள்ளை, நான் வேடிக்கையாக எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், இங்கிலீஷ்காரனுக்கு என்ன ப்ரைட் ஆஃப் இங்கிலீஷ்காரன் என்னன்னா நான் கொள்ளைக்காரங்கிறது தான். நீங்கள் ஒன்றும் இல்லை சார், கூகுளில் போய் வேர்ல்டு பைரேட்ஸ் அப்படின்னு போடுங்க, வெள்ளைக்காரன் தான் வருவான், அரபு நாட்டுக்காரன்லாம் வரவே மாட்டான். வேர்ல்டு பைரேட்ஸ் எவரும் வரும், போப்புக்கிட்ட பஞ்சாயத்தே போய் போப்பு வந்து நீ இந்த தசையில் போய் நீ அந்த தசையில் போய் பைரசி பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர பண்ணாதீங்கன்னா சொல்லவே இல்லை. கிறிஸ்தவ நாட்டில் இங்கிலீஷ்காரன் எப்படி பண்ணாங்கிறது நமக்கு தெரியும். அப்போது நம்மளுடைய கோஹினூர் வைரம் லண்டன்ல மியூசியத்தில் இருக்கு என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, ஏய் நான் எவ்வளோ பெரிய திருடன் பார்த்தியாடா, நான் எவ்வளோ பெரிய கடல் கொள்ளைக்காரன் பார்த்தியாடா அப்படின்னு சொல்லத்துக்காக அவன் வச்ச இடம். அதனால எதோ பிரிட்டிஷ்காரன் வந்து கொள்ளையடிக்கலை அப்படிங்களாம் சொல்லாத, எவ்வளவு கொள்ளையடிச்சாங்கிறது தேங்கடியினுடைய புக் இருக்கு, நிறைய புக் இருக்கு, நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதனால இது கொள்ளையடித்தவனை எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்தது, அதுவும் சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு அங்கம். அதுக்கு நான் வைக்க மாட்டேன் என்று நீ அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால்
நத்தம் கணவாய் போர் அப்படிங்கிறாங்க.
அந்த போருக்கு பேரே நத்தம் கணவாய் போர். ஏன்னா அந்த கணவாய்க்கு பேர் நத்தம் கணவாய். நிறைய இந்த ஆத்து படகையில வாய்க்கால் படகையில தான் போர் நடந்திருக்கு. அதை தீர்ப்புல கொண்டு வந்து ஜிஆர்எஸ் காமிக்கிறார். ஏன்பா நீ ஸ்டேன்சாமிக்கு கொடுப்ப, எதுவும் கொடுக்க மாட்டியா? ஏன்னா ஸ்டேன்சாமி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது கோர்ட்டு தான். இதே வழக்கு அங்கேயும் போகுது. இதே சொல்றாங்க தனியார் இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். இன்னைக்கும் சார் தனியார் இடத்தில் சிலை வைப்பதற்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது அனுமதி மறுக்கக்கூடாது என்பதுதான் சட்டம். நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணலாம். என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணலாம்? அதுக்கு நியாயமான ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கலாம். யார் அதுக்கு பூஜை பண்ணலாம், அது கோயிலை மாற்றலாமா மாற்றக்கூடாதா, எல்லாம் உங்க. இன்னைக்கு எங்க சார் அரசாங்க கோயில், அரசாங்க நிலத்திலேயா கோயில் வந்திருக்கு? திராவிட ஆட்சி வந்த பிறகு வந்த கோயில்கள் எல்லாமே தனியார் இடத்துல தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அரச உடைமையாக்கப்படும், அவ்வளவுதான். அதனால இதனுடைய உண்மை அழகா சொல்லியிருக்கிறார். இப்படி ஜிஆர் சொல்லும் போதுதான் இவங்களுக்கு மண்டல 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 கொட்டுற மாதிரி அழகா சொல்றார். இதுல என்ன தெரியுதுன்னா, again anti Hindu stand, again ஒரு குறிப்பிட்ட காஸ்டுக்கு எதிராக இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற வன்மை, இதெல்லாம் ரொம்ப நாசுக்கா தன்னுடைய ஜட்ஜ்மெண்ட்ல அவர் சொல்லிட்டார் நான் நம்புறேன்.
அதே போன்ற ஒரு மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இந்த பூர்ணச்சந்திரன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த தீபத்தூணுக்காக தன் உயிரை ஈந்தவர்.
அவர் இன்னொரு பக்கம் அவர் திமுக குடும்பம் என்று சொல்லுகிறார்கள். ஆகையினால அந்த குடும்பத்திலேருந்து இப்படி ஒண்ணு வந்திருக்குன்னு நாம எடுத்துக்கொள்ள வேண்டும்.